நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ திராவிட மாடல் ஆட்சியில் வந்து நாம் தமிழர் கட்சியோட முக்கியமான ஒரு கொள்கையாக இருக்கக்கூடிய தற்சார்பு பொருளாதாரத்தை திராவிட கட்சிகள் ரெண்டு கட்சியுமே கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக நடைமுறைப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு தான் அது தெரியாமல் போச்சு. எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் கணக்கு சொல்கிறாங்க அரசாங்கத்தில். ஆனால் எண்பது பேருக்கு மேலே இந்த விஷசாராயம், கள்ளச்சாராயம், விஷசாராயம் அருந்தி இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு தகவல் வருது. இப்போ இதில் என்ன முக்கியமான, அங்கே வந்து இந்த கடுக்காய், கள்ளக்குறிச்சி இப்போ அந்த சுற்று வட்டாரங்களை வந்து கடுக்காய் வந்து சுலபமாக விளையக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இப்போ நம்ம சொல்கிற தற்சார்பு பொருளாதாரம், நம்ம என்ன சொல்கிறோம்? தற்சார்பு பொருளாதாரம் இருக்கிறத வச்சு மெத்த வாழணும், இருக்கிறத வச்சு அதில் எவ்வளவு உயர்வாக பொருளாதாரத்தை ஈட்ட முடியுமோ அந்த பொருளாதாரத்தை ஈட்டி நம்ம வந்து நிறைவாக வாழணும், அதுதான் தற்சார்பு பொருளாதாரம்னு சொல்லி நம்ம வந்து பரவலாக சொல்லிட்டு இருக்கிறோம். நம்மளோட முக்கியமான கொள்கையே அதுதான். இந்த திராவிட கட்சிகள் வந்து அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அந்த கடுக்காயை வச்சு எத்தனையோ மருத்துவ குணம் இருக்குது, அந்த கடுக்காய்க்கு எத்தனையோ நல்ல விடயங்கள் பண்ணலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டு போட்டு படித்த இளைஞர்களுக்கு அங்கே வந்து திராவிட மாடல் ஆட்சிகளில், திராவிட கட்சிகளோட ஆட்சிகளில் வந்து சரியான படித்த இளைஞர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இயற்கை சார்ந்து அவங்கள வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கணுங்கிறதுக்காக, பொருளாதாரம் ஈட்டணுங்கிறதுக்காக அந்த கடுக்காயை வச்சு கள்ளச்சாராயம் காய்ச்சி சொல்லிக்கிறாங்க. பார்த்துக்குங்க, திராவிட கட்சிகளோட தற்சார்பு பொருளாதாரம். இப்போ இளைஞர்கள் எல்லாம் அதில் நிறையா ஈடுபட்டு சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்க. சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு மலைக்கு நடுவில் நடு காட்டுக்குள்ளே போய் யாருக்கும் தெரியாமல் அப்படியே சாராயம் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் அப்படி அல்ல. இப்போ கள்ளக்குறிச்சியில் இப்போ இந்த சாவுகள் நடந்த பகுதி பார்த்தீங்கன்னா காவல்துறை இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, எல்லா வெங்காயமும் இருக்குதுங்க. அப்போது இது யாருக்குமே தெரியாமல் நடக்குதா அப்படின்னா இல்லை இல்லை. அரசாங்கத்தோட அனுமதியோட, அனுமதினா நேரடியான அனுமதி இல்லை, மறைமுகமான ஆதரவோட, அரசியல்வாதிகளோட ஆதரவோட தெளிவாக அந்த ஊர் இளைஞர்கள் வந்து தற்சார்பு பொருளாதாரத்தில் உயர்த்திட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, படித்தவங்கெல்லாம் இந்த வேலைக்கு வராங்களா, இது பண்ணுறாங்களா? இப்போ ராவணால வந்து நம்ம கள்ளக்குறிச்சி வேட்பாளர் அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் சொல்கிறாரு, எழுபது அடுப்புகள் இன்னும் இருக்குதாமா.
அந்த எழுபது அடுப்புக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா. அப்போ எழுபது அடுப்புக்கு எவ்வளோ ஆச்சு? ஏழு லட்சம் ஆச்சு. அந்த ஏழு லட்சம் தெளிவாக அங்கே திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய அவருக்கு வந்து போய் சேருதான், சட்டமன்ற உறுப்பினருக்கு போய் சேருதாமா. இப்போ இந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்தை எவ்வளோ மேம்படுத்திக்கிறாங்க பாருங்க. ஒரு அடுப்புக்கு பத்தாயிரம் மாதம் கொடுக்குறாங்கன்னா அப்போ அதில் எவ்வளவு லாபம் வரும்? அப்போ வாழ்க்கை தரம் உயர்ந்துருச்சல்ல தற்சார்பு பொருளாதாரத்தினால. நம்ம எதை நினச்சி தற்சார்பு பொருளாதாரத்தை பண்ணுங்கப்பான்னு சொன்னால் திராவிட கட்சிகள் தெளிவாக வேற ஒன்று எடுத்துகிட்டு போய் தற்சார்பு பொருளாதாரம் பண்ணியிருக்காங்க. அதுவும் கூட தொலையிட்டுன்னு உள்ளா. ஆனால் இப்போ விஷசாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் எல்லாம் இன்னும் பயங்கரமான தியாகிகள் மாதிரி ஆயிட்டாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ஆளாளுக்கு போய் என்னமோ பயங்கரமாக அழுகிறாங்க. ஒரே முட்டை உருண்டு பிறண்டு அழுவாங்க போலக்குது அந்த வீட்டுக்கு முன்னாடியெல்லாம். எதுக்கு அழுகிறாங்க, எதுக்காக அங்கே போய் பார்க்குறாங்க, என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ நீ கள்ளச்சாராயம் தடுக்கிறதுக்காகத்தான் நீங்கள் டாஸ்மாக் திறந்தேன்னு எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. திராவிட கட்சிகள் ரெண்டுமே வந்து கள்ள இந்த டாஸ்மார்க் இல்லைன்னா கள்ளச்சாராயம் பெருகிரும் அப்படின்னு தான் நாங்கள் டாஸ்மாக் திறந்து இருக்கிறோங்கிறீங்க. கொரோனா காலத்தில் டாஸ்மார்க் இல்லையே, அப்போ கள்ளச்சாராயம் இருந்த மாதிரியும் தெரியல, யாரும் குடிச்சிட்டு ந நடு ரோட்டில் விழுந்த மாதிரியும் தெரியல, செத்து போன மாதிரியும் தெரியல. அப்போது மது வந்து இல்லாமல் ஒழிக்க முடியும், மக்கள் அதனால் பெரிய பாதிப்பெல்லாம் அடைய மாட்டாங்க. ஆனால் நம்மளை எப்படி மூளைச்சலவு பண்ணுறாங்கன்னா, ஏன்னா இவங்க தான் ரெண்டு கட்சிகளும் ம சாராய ஆளை வச்சுருக்காங்களே, அதனால் இவங்க தொழில் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தெளிவாக திட்டம் போட்டு நம்மளையெல்லாம் முட்டா பையனாக்கி, அதான் அமைச்சரே சொல்கிறாரு மது பிரியர்கள் தான் சொல்லணும், குடியாருன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ அந்த அளவுக்கு திராவிட கட்சிகள் திராவிட மாடல் ஆட்சியில் வந்து மக்கள் வந்து ரொம்ப மரியாதையாக நடத்தப்படுறாங்க. குடிக்கிறவனுங்க கூட ரொம்ப மரியாதையாக நடத்தணும்னு நம்மளுக்கெல்லாம் அறிவுரை சொல்கிறாங்க அவங்க. இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சி காய்ச்சறவங்கெல்லாம் தொழில் அதிபர்கள் மாதிரியும், அந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்து இறந்து போனவங்கெல்லாம் இதுவும் பயங்கரமான தியாகிகள் மாதிரியும் ஆகி போயிடுச்சு. இப்போ மக்கள் மனநிலை இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ ஒரு நல்லது செஞ்சால் அல்லது நல்ல ஒரு புத்தகம் எழுதுனா, நல்ல ஒரு கலையில் பெரிய சாதனை படைச்சா அதுக்கெல்லாம் எந்த மதிப்பும் கிடையாது. அண்ணன் சொன்ன மாதிரி இராணுவத்தில் போய் பலியானாலே இங்கே வந்து எந்த மதிப்பும் கிடையாது. ஏன்னா இராணுவ வீரர் இன்னுமே நம்ம வாயில் காவலனா வாட்ச்மேனாக தானே வச்சுருக்கோம். நடிக்கிறவன் தலைவனாயிடுறான். உண்மையாக போய் நாட்டுக்காக போரிட்டு சண்டையிட்டு தன்னோட உடல் உறுப்புகளை இழந்து அல்லது இறந்து போனவன் மதிக்கப்படுறதில்லை. உயிரோடு வந்தாலுமே கா வாயில் காவலரை நம்ம நிறுத்தி வச்சிடுறோம். அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு நாட்டுப்பற்ற ஊட்டுறாங்கன்னு பாருங்க. அப்போ இதுலேருந்துலாம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த திராவிட மாடல் திராவிட கட்சிகள் அப்படிங்கிறதே வந்து நம்ம தமிழகத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு ஆணி. இந்த ஆணியை நம்ம என்னைக்கு பிடுங்கி தூர தூக்கி வீசுகிறோமோ அப்போ தான் தமிழ்நாடு அதற்குண்டான முழுமையான, அதாவது அதற்குண்டான சரியான வளர்ச்சியை நோக்கி நகரும்.
மக்கள் வந்து இனிமேலாவது சிந்திச்சு வாக்கு போட்டு உங்களுக்கானவங்களை, இந்த நாட்டுக்கானவங்களை, உங்கள் எதிர்காலத்துக்கானவங்களை தேர்ந்தெடுங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.